ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்னைக்கு 2046வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து 8ஆம் திருமொழி, அதனுடைய 6வது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். ஆழ்வார் சம்சார கடல் தம்மை தாக்கி அழிக்காமல் காத்தருள வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டவே, வயலாளி மணவாளன் ஆழ்வாரிடம் கொண்ட சிறந்த விருப்பாலே நாம் நித்திய சூரிகளுக்கும் முத்தருக்கும் அருள பரமபதத்தில் இருக்கிறோம். நீர் உள்ளம் நிறைய அனுபவிக்கும்படியாக வயலாளியிலே இருக்கிறோம். உமக்காக நாம் திருவாலியிலே இருக்கும்போது நீர் அதனை விட்டு பரமபதம் போக துடிப்பது ஏன் என்று கேட்க ஆழ்வார் சொன்னார், நீ அப்படி சொல்லக்கூடாது. இங்கிருந்து கொண்டு எனக்கு பகையான இந்த உடம்போடு செய்யும் திருத்தொண்டினால் மன நிறைவு ஏற்படவில்லை என்று இந்த பாடலிலே சொல்லி அருளுகிறார் திருமங்கையாழ்வார். படை நின்ற பைந்தாமரையோடு அணி நீலம் மடை நின்று அலறும் வயலாளி மணாளா, இடையன் எரிந்த மரமே ஒத்து ராமே அடைய அருளாய் எனக்கு உந்தன் அருளே. படை நின்ற பைந்தாமரையோடு அணி நீலம் மடை நின்று அலறும் வயலாளி மணாளா, இடையன் எரிந்த மரமே ஒத்து இராமே அடைய அருளாய் எனக்கு உந்தன் அருளே. உன்னது அருளை எனக்கு கொடுக்க வேண்டும் நீ. நான் இடையன் எரிந்த இடையன் தனது ஆடு மாடுகள் மேய்ப்பதற்காக அந்த மரங்களை சற்றே ஒதுக்கி ஒதுக்கி விடுவான். அப்படி அந்த மரம் அப்படி அந்த கிளைகள் வெட்டப்பட்டு கிடக்கும். ஒரு பக்கம் காய்ந்து கொண்டிருக்கும், ஒரு பக்கம் பச்சையாக இருக்கும். அப்படி வெட்டப்பட்ட மரம் போல நான் இருக்கிறேன். இந்த பக்கம் போக முடியாமல் அந்த பக்கம் போக முடியாமல் இருக்கிறேன். அதனாலே எனக்கு அருள்வாய், உன்னை அடைய அருள்வாய். படை நின்ற தாமரையோடு அணிநீலம் அடை நின்று அலரும் வயலாளி மணாளா, எனக்கு நீ அருள்வாய் உந்தன் அருளே என்று சொல்லக்கூடிய பாசுரம் இது. படை என்றால் உழுபடை, உழக்கூடிய படை, கலப்பை. கலப்பையை வைத்து உழுவார்கள், நிலத்தை உழுவார்கள். அந்த வயல்களிலே உழும்போது படை நின்ற பைந்தாமரையோடு அணி நீலம், அந்த உழும்போது அந்த வயலிலே வளர்ந்திருக்கக்கூடிய சிவந்த தாமரை, அணி நீலம், இவையெல்லாம் என்ன ஆகும் என்றால் அதிலிருந்து தப்பும். படை நின்ற அந்த உழும்போது அதிலிருந்து தப்பி அதிலேயே இருக்கிறது. அப்போது அதற்கு பின் இந்த உழவர்கள் என்ன செய்வார்கள் என்னால் அதை பிடுங்கி எடுத்து கரையில் நடுவில் போடுவார்கள். அதற்கு படை மடை என்று பெயர். ரெண்டு உழும்போது ஏற்படக்கூடிய ரெண்டு பக்கம் ஒரு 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 மேடு மாதிரி வரும், அதற்கு மடையின் பெயர். அங்கே தூக்கி போடுவாங்க. ஏன்னா இங்கே விதைப்பதற்காக. அங்கே அந்த மடையிலே அந்த தாமரையும் நீலமும் வளர்ந்து நிற்கும். மடை நின்று அலரும், அங்கே பூச்சூட்டி சூடும். அந்த அளவுக்கு செழிப்பு வாய்ந்தது அந்த ஊர் வயலாளி திருவாலி. அங்கே கோயில் கொண்டிருக்கிற மணாளா எனக்கு அருள்வாய். என்ன அருள வேண்டும்? இடையன் எறிந்த மரம் போல நான் இருக்கிறேன், அப்படி இல்லாமல் ஒத்து இராமே அடைய அருளாய். உன்னை அடைவதற்கு எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு உந்தன் அருளே என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. உழுவதற்கான படையாகிய கலப்பையை கொண்டு உழும்போது அதில் அகப்பட்டு அழியாமல் தப்பி ஒதுங்கி நின்ற தாமரை கொடிகளும் அழகிய நீல மலர்களும் பின்பு களையாக பறித்து எரியப்பட்டு அப்படி எரியப்பட்ட இடமான நீர் பாயும் மடையிலே கிடந்து மலரும்படியான வயல்களை உடைய திருவாலி என்ற திருநகரியில் எழுந்தருளியிருக்கிற மணவாளன் என்னும் திருநாமமுடைய எம்பெருமானே, ஆடுகள் நின்று தலை மேய்வதற்காக இடையர்கள் வாளால் அரைகுறையாக வெட்டி சாய்க்க பெற்ற மரங்கள் ஒரு பக்கம் பச்சையாகவும் மறுபக்கம் காய்ந்தும் கிடப்பது போல. அதாவது ஆடு மேய்ப்பதற்கு செல்லும்போது அந்த அடர்ந்து இருக்கிற மரத்தை கொஞ்சம் ஆடு போய் மேலே ஏறி உயரமாக இருக்கும், மேலே இருக்கும் பச்சை இலைகள், அந்த லேசாக அந்த கிளையை ஒரு வெட்டு வெட்டி சாய்த்து விடுவார்கள். அந்த ஆடு அதை மேய்ந்து விட்டு போகும். அப்படி வெட்டி சாய்க்க பெற்ற மரங்கள், அது அந்த கிளைகள் எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் பச்சையாக இருக்கும், மறுபக்கம் காய்ந்தும் கிடப்பது போல் இருக்காமல், நான் உன்னை அடையும்படியாக எளியவனான அடியேனுக்கு உனது நிறைவான திருவருளை தந்தருள வேண்டும். அதாவது ஒரு பக்கம் பச்சை, ஒரு பக்கம் காய்ந்து கிடக்கிறது அந்த கிளை. நானும் என்ன செய்கிறேன்? இந்த பக்கம் சம்சாரத்திலிருந்து காய்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த பக்கம் பச்சையாக இருக்கிறது பரமபதம். இந்த பக்கம் போக முடியவில்லை, அந்த பக்கம் போக முடியாமல் நான் இருக்கிறேன், என்னை காத்தருள்வாய் என்று சொல்லக்கூடியதுதான் இந்த பாசுரம். இந்த ஆழ்வாருக்கு அதிக அருகில் இருக்கக்கூடிய வயலாளி எம்பெருமான், அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர்வயல் சூழ் வயலாளி அம்மானை பெற்றேன் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே என்று சொன்னார் அல்லவா? அதுபோல வயலாளி மணாளன் அவருக்கு மிகவும் வேண்டியவன். அவனுக்கு ஆழ்வாருக்கு அருகிலேயே இருக்கிறான். அவரை பெற்றதுனாலே பெற்றேன் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே என்று பாடுவார். அப்படியும் பின் அணியாளி கைதொழுது முன்னம் சேர் வல்வினைகள் போக முகில்வண்ணன் பொன்னம் சேர் சேவடி மேல் போதணிய பெற்றோமே என்றும் மிகவும் ஈடுபட்டு கூறும்படியாக மிக பாங்கான வழிபடு கடவுள் வயலாளி மணாளன். அதனாலே இங்கு அந்த பெருமானை விழித்து எனக்கு உந்தன் அருள் தருவாய் என்கிறார். விளைநிலங்களிலே கலப்பை கொண்டு சால் சாலாக உழும்போது இரண்டு பக்கமும் உழுபடை செல்ல அதற்கு அறுபடாமல் இடையிடையே கிடக்கும் இடம் படை எனப்படும். அந்த கலப்பை சாலில் அகப்படாமல் தப்பி படையென்னும் அந்த நடு இடத்திலே நின்ற பசுமையான தாமரை கொடிகளும் அழகிய நீலோற்பல கொடிகளும் பின்பு பயிர் செய்பவர்களால் களையாக பறித்து புறத்திலே எரியப்பட்ட இடமான நீர்வாயக்கூடிய மடையிலே கிடந்து மலரும் என அந்த நாட்டின் ஆலி நாட்டின் வளம், நிலவளமும் நீர்வளமும் சிறப்பாக சொல்லப்பட்டது. வற்றா நீர் வயலாளி, வற்றா நீர் வயல் சூழ் வயலாளி ஆதலால் இங்கு இப்படி ஆதல் கூடும் என்கிறார். மணி கெழுநீர் மருங்கமலும் மருங்கலரும் வயலாளி, மையிலங்கு கருங்குவளை மருங்கலரும் வயலாளி, வம்பார் பூ வயலாளி என்று மற்ற இடங்களிலும் இந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரே வயலாளி ஆலி நாட்டை பற்றியும் ஆலி நாட்டின் சிறப்பை பற்றியும் சொல்லியிருப்பதை நாம் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். மணிகளு நீர் மருங்கலரும் வயலாளி என்று சொல்லியிருக்கிறார். மையிலங்கு கருங்குவளை மருங்கலரும் வயலாளி, வம்பார்பூர் வயலாளி என்றெல்லாம் நாம் அனுபவித்திருக்கிறோம். மணாளன் என்பது மணவாளன் என்பதனுடைய மறு மணமகன் என்றும் பொருள்படும். மனம் ஆளன் என்று பிரியும். மணவாளன், என் மனத்தை கொள்ளை கொண்டவன் மணாளன். திருவாலி எம்பெருமான் அமிர்த கடவல்லி நாச்சியாரை மணம் புரிந்த மணவாள திருக்கோலத்துடனே வந்து இந்த ஆழ்வாருக்கு அவர் நீலனாக இருந்த காலத்திலே காட்சி தந்து வலிய இவரை ஆட்கொண்டு மந்திர உபதேசம் செய்து அருள் புரிந்தார். புரிந்து அதன் பின் தான் இவர் திருமங்கை ஆழ்வாரானார். அப்படி அருள் புரிந்ததனாலும் மணவாளன் என்ற திருநாமம் உடையவன். இந்த ஆழ்வார் தம்மை தலைமகளாக பாவித்து இந்த பெருமானை தனக்கு மணவாளனாக கொண்டு பல திருமொழிகள் பாடி விண்ணப்பம் செய்திருப்பதையும் நாயகி பாவனையிலே அவர் பாடியிருப்பதையும் நாம் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். வயலாளி மணாளா என்னை ஆட்கொள்வாய் வரமாட்டாயா என்று பிரிவாற்றாமையிலே பாடி பேசிய அந்த திருமொழிகளை நாம் அனுபவித்திருக்கிறோம்.
இந்த பாசுரத்தின் பின்னிரண்டு அடிகளின் கருத்து என்ன என்றால், ஆடு மாடுகள் எட்டி தலை மேயலாம்படியாக இடையர்கள் சில மரங்களின் கிளைகளை கையில் உள்ள கத்தி கொண்டு பாதி அளவு வெட்டி சாயவிட்டிருத்தல் இயல்பு. அந்த மரம் ஒரு பக்கம் பசுமையாயிருக்கும், மற்றொரு பக்கம் காய்ந்திருக்கும். வெட்டுப்பட்ட இடத்திற்கு பின்னர் அது காய்ந்துவிடும். ஏனென்றால் அதற்கு உணவு கிடைக்காதல்லவா, நீரும் இதுவும் போகாது வெட்டுப்பட்ட இடத்திலே. ஆனால் ஒட்டி கொண்டிருக்கும், கிளையோடு ஒட்டி கொண்டிருக்கும், ஆனால் அது காய்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த பக்கம் மரம் பசுமையாக இருக்கும். அதுபோல நான் ஞான லாபத்தால் உண்டான மகிழ்ச்சியை பெற்றதனோடு பேறு கிடைக்க பெறாமையால் உண்டான வாட்டத்தையும் அடைந்திடாதபடி எனக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்கிறார். முழுவதுமே ஆனந்தமே தரும்படிய பெரும்படியாக அருள வேண்டும் என்கிறார். இடையன் எரிந்த மரம் என்ற தொடர் ஒரு பழமொழியாய் வழங்கி வந்தது என்பது அடையப் பயின்றார் என துவங்கும் பழமொழி செய்யுளின், பழமொழி 400 என்ற ஒரு நீதி நூல் இருக்கிறது, பழந்தமிழ் நூல், அதில் இருக்கக்கூடிய ஒரு செய்யுளின் ஈற்றடியாக இந்த பழமொழி வழங்கி வந்திருக்கிறது. இப்படியே இந்த மாதிரியே இந்த திருமொழியின் முன்பின் பாசுரங்களில் வரும் ஆற்றங்கரை மரம் போல அஞ்சுகின்றேன் என்று சொன்னார் முதல் பாசுரத்திலே. அதற்கடுத்து இரண்டாம் பாசுரத்திலே காற்றில் அடைபட்ட கலவர் மனம் போல் நான் கலங்கி கிடக்கிறேன் என்கிறார். மூன்றாவது பாசுரத்திலே பாம்போடு ஒரு கூரையில் பயிலல், இருதலை கொள்ளி எறும்பு, வெள்ளத்திடைப்பட்ட நரியினம், வேம்பின் புழு வேம்பன்றி உண்ணாது என்பன போன்றவும் முதுமொழி ஆதலை பழைய நூல்களில் நாம் காணலாம். இந்த மாதிரி அந்த அந்த யூசேஜ், அந்த பிரயோகம், அந்த வார்த்தை பிரயோகத்தை நாம் காணலாம். இடையன் எரிந்த மரம் என்ற இந்த தொடர் ஒரு பழமொழியாய் வழங்கி வந்தது என்பது அடைய பயின்றார் என தொடங்கும் பழமொழி செய்யுள் மூலம் அறிய கிடக்கிறது. அந்த பழமொழியின் பாடல் என்ன? அடையப் பயின்றார் சொல் ஆற்றுவரா கேட்டால், அடையப் பயின்றார் சொல் ஆற்றுவரா கேட்டால், உடையது ஒன்றில்லாமையொட்டின் படைபெற்று அடைய அமர்த்த கண் பைந்தொடி அகுதால் இடையன் எரிந்த மரம். படைபெற்று அடைய அமர்த்த கண் பைந்தொடி அடைய பயின்றார் சொல் ஆற்றுவரா கேட்டால் உடையது ஒன்றில்லாமையொட்டின் அகுதால் இடையன் எரிந்த மரம் என்று பொருள் கொள்ளலாம். அதாவது வேலினது தன்மையை பெற்று முகம் முழுவதும் நிறைந்திருக்கிற கண்களையும் பசிய தொடையையும் உடையவளே, படைபெற்று அடைய அமர்த்த கண் பைந்தொடி, படை போன்ற அந்த வேலோட வேலை போன்ற கண்கள், அதை பெற்று முகம் முழுவதும் நிறைந்திருக்கிற கண்களையும் பைந்தொடி பசுமையான தொடியையும் உடையவளே, மிகவும் நெருங்கி பழகியவர்கள் தமக்கு ஒன்று வேண்டியதாக கூறும் சொல்களை கேட்டால் தன்னிடத்தில் இல்லாத அந்த பொருளை தன்னிடத்தில் உள்ளது ஒன்றாகவும் அதனை செய்வாராகவும் உறுதியாக கூறினால் அப்படி சொல்லுவது இடையனால் வெட்டப்பட்ட மரத்தினை ஒக்கும் என்று சொல்கிறார். முடியாத செயலை முடியும் என்று அவர் சொல்லுவதாக இருக்கிறது. அப்படி சொல்லக்கூடாது என்பது இந்த செய்யுளினாலே சொல்லப்படக்கூடிய கருத்து. அடைய பயின்றார் என்றது தன்னோடு மிகவும் நெருங்கி பழகினமையால் கூறியன, அது தட்ட முடியாதாரை. ஒன்று வந்து ஒருவர் கேட்கிறார், நமக்கு நெருங்கிய பழகியவர், அவர் கேட்பதை நம்மால் தட்ட முடியவில்லை, அப்படிப்பட்டவரை. ஒட்டின என்றது அவர் மீது உள்ள அபிமானத்தால், அன்பினால், என்னவாகினும் அந்த அவர் விரும்பியது தன்னிடத்தில் உள்ளதாகவும் அதை கொடுப்பதாகவும் உறுதி கூறுதல். அப்படி சொல்வது இடையன் தலை பெறும் பொருட்டு நாள்தோறும் மரத்தினை சிறிது சிறிதாக குறைப்பான். இது இடையன் எறிந்த மரம் எனப்பட்டது. இடையனால் எரியப்பட்ட மரம் நாள்தோறும் குறைந்து வருதல் போல தன்னிடத்தில் இல்லாததை உள்ளதாக கூறுதலால் ஒருவன் புகழ் அதனால் குறைந்து கொண்டே போகும் என்பதாகும் என்றும் பொருள். இடையனால் தலை வெட்டப்படுதல் போல இல்லாததை உள்ளதாக கூறுதல் புகழ் குறைக்கும். இடையன் எரிந்த மரம் என்பது பழமொழி, அது இங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். இந்த பாடலை ஆர்த்தி தோன்ற அருளி செய்யும் போது இந்த பாடல் ஒன்றே போதும் என்று கருதும்படியாக மிக அழகாக இருக்கிறது என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. படை நின்ற பைந்தாமரையோடு அணிநீலம் மடை நின்று அலரும் வயலாளி மணாளா. கலப்பை நுனி உழுது கொண்டு செல்லும் போது நடுவே கலப்பை நுனியால் கீறப்படாத நிலம் உண்டு, அதற்கு படை என்று பெயர். படையிலே கலப்பை நுனியால் கீறப்படாமல் தப்பி நின்ற தாமரையும் நீலமும் களையாகும் என்று பறித்து தூக்கி எறிந்து போடப்பட்ட மடையிலே கிடந்து அவை மலர்கின்றன. அப்பேற்பட்ட வயல். கலப்பையாலே உழுகிறான் உழவன். அந்த நுனி கொண்டு உழும்போது அந்த நுனியினால் கீறப்படாமல் ஒரு நிலம் இருக்கும், கொஞ்சம் நிலம் இருக்கும், அதற்கு படை என்று பெயர். அந்த படையில அந்த கலப்பை நுனி படாததினாலே அந்த தாமரை கொடிகளும் நீலமும் அப்படியே இருக்கும். அதனை உழவன் என்ன செய்வான், அதை எடுத்து களையாக இருக்கிறது, இது இருந்தால் களையாகிவிடும், இங்கே நெல் விளையாது, நாம் எதை விளைக்கிறோமோ அது விளையாது என்று அந்த களையை அதை பிடுங்கி அந்த தூக்கி எறிவான். அது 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 நடுவே இருக்கக்கூடிய ஒரு மேடை மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் விழும். அங்கேயும் தண்ணீர் இருக்கிறது, அங்கேயும் சூரியன் இருக்கிறான். அதனாலே அங்கே போய் விழுந்து அது வளர்ந்து அங்கே வேர் பிடித்து வளர்ந்து மலர்ந்து கொண்டிருக்கும். அவ்வளவு வளம் பொருந்திய வயல் அது என்று சொல்கிறார். அப்படி படைச்சாலலில் அகப்படாமல் தப்பி நின்ற மலர்ந்த தாமரையும் அழகிய நீலமும் பறித்து போடப்பட அவை மடையிலே நின்று மலரும்படியான வயல் வளமுடைய திருவாலியில் வந்து அருகில் உகந்து அருளியிருக்கும் மணவாளா, இடையன் எறிந்த மரமே ஒத்து நிறாமே. இப்படி ஆயிற்று இவருடைய மனநிலை, ஆழ்வாருடைய மனநிலை. இடையர்கள் ஆடுகளும் மற்ற கன்றுகளும் பெரிய முயற்சி இல்லாமல் எளிதாக மேய்வதற்காக கையிலே கத்தியை கொண்டு மரக்கிளைகளை சிறிது வெட்டி வளைத்து சாய்த்து விட்டு போவார்கள். அது அந்த ஆடுகளும் மாடுகளும் மேய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று அவற்றில் மரத்தோடு ஒட்டி இருக்கும் பகுதி பசுமையாகவும் மரக்கிளையிலிருந்து வெட்டுப்பட்ட பகுதி காய்ந்தும் இருக்கும். அதுபோல ஆயிற்று அறிவின் வன்மையால் வந்ததொரு பகுதியும் உயிரற்றது என்று சொல்லும்படியாக சூழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதியும், ஆழ்வாருடைய ஒரு பகுதியும் அடைய அருள்வாய், நான் உன்னை அடையும்படியாக அருள் செய்ய வேண்டும். அம்மரத்தில் காய்ந்துள்ள பகுதியும் ஏனைய பசுமையான பகுதி போல பசுமை அடைய செய்ய வேண்டும். காய்ந்துள்ள பகுதியை மீண்டும் பசுமை வர செய்ய முடியுமா என்றால், வேறு அறுபட்டவை கூட போட்ட இடத்திலே அழகு பெறும்படியாக செய்யக்கூடிய திருத்தலத்தில் அல்லவா நீ இருக்கிறாய். அந்த செந்தாமரையையும் அந்த நீலத்தையும் அந்த செடியோடு வேரோடு பிடுங்கி போட்டார்கள். அது அங்கே போய் விழுந்து அந்த வேர் பிடித்து அங்கே வளர்ந்து அது மலர்கிறது. அப்படிப்பட்ட வளம் பொருந்திய ஒரு திருத்தலத்தில் அல்லவா, திருவாலியில் அல்லவா நீ உகந்து அருளி இருக்கிறாய். அப்படி வேறே அறுபட்டு போன ஒன்றுக்கு உயிர் கொடுத்து சிறப்பு உண்டாக்க வல்ல உனக்கு வேர் இருப்பதற்கு ஒரு பசுமை பண்ண தட்டியேன், எனக்கு வேர் இருக்கிறதே, எனக்கு ஏன் அதை செய்ய மாட்டேன் என்கிறாய், செய் என்கிறார். எனக்கு உந்தன் அருளே, கருணை காட்டத்தக்கவனான எனக்கு கொள்வாருக்கு செல்வமாக அமையும் உன் அருளை அருள வேண்டும் என்கிறார். எனக்கு நீ அருள்வாய் என்று திருவாலி மணவாளனிடம் வேண்டுகிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தின் மூலம். அற்புதமான ஒரு பாசுரம். என்னை உன்னுடன் சேர்த்துக்கொள், இங்கே சம்சார கடலிலே என்னை உழல விடாதே என்பதை சொல்வதுதான் இதனுடைய உட்கருத்து.
பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். படை நின்ற பைந்தாமரையோடு அணிநீலம் மடை நின்று அலறும் வயலாளி மணாளா, இடையன் எறிந்த மரமே ஒத்து ராமே அடைய அருளாய் எனக்கு உந்தன் அருளே என்று வேண்டக்கூடிய இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பகுதியிலே அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வயலாளி மணாளன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் மங்கை நாடன் ஆலிநாடன் மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.